அனைவருக்கும் வணக்கம். பாப்பாக்கு தெரியாமல் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். என்ன பண்ணிகிட்டு இருக்கான்னு பார்க்கலாம். என்ன நடக்குது? டிவி தான் பார்க்குறான். அமாவாசை சாம்பார் சாமி கும்பிட்டுருக்காங்க.
அம்மா எப்ப வந்துச்சு? அம்மா
மாட்டிக்கிட்டியா? தூங்குறேன் அப்படின்னு சொன்னேன். என்கிட்ட ஃபோன் பண்ணி டிவி பார்த்துக்கிட்டு இருக்கியா? தூங்குறேன்னு சொல்லிட்டு டிவி பார்க்குறியானே? ரெண்டு நாள் லீவுக்கு ஆத்தா வீட்டுக்கு முடியான்ட்டேன். இன்றைக்கி அமாவாசை சாம்பார் பொடின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் வந்துட்டேன். இவங்க தான் அப்பாவோட அம்மா, இது அம்மாவோட பாட்டி, எனக்கு கொள்ளு பாட்டி. பெருமாள் நகரம் கொரடாச்சேரி பக்கம். அவங்க கரெக்டான நேரத்துக்கு வந்துட்டா சாமி கும்பிட்ற நேரத்துக்கு. டீ பார்த்த அம்மா சாமி கும்பிட்றாங்க. நார்மலாக உள்ள சாமி அவங்க வச்சுருக்கிறது. இதுதான் அம்மாவோட குலதெய்வம். முருகர் இருக்கார். அப்பா புளி வாங்கியிருப்பாங்க போல். போகும்போது கொஞ்சம் எடுத்துகிட்டு போவோம். துவையல் சூப்பராக இருக்கும். நீ பாருங்களேன், விதையே இருக்காது அதில். அப்பளம், வாழைப்பொரியல். எப்படி சாம்பார் வச்சாலும் அமாவாசை சாம்பார் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்குன்னே கிளம்பி வந்துட்டேன். சாமி கும்பிட்றனால குலக்கதவு சாத்தியிருக்காங்க. வெள்ளை போலாமா? தோட்டம் உங்களுக்கு ஏற்கனவே காமிச்சிருக்க தோட்டம். இது கோழி கூண்டு, அண்ணன் பையன் வளர்க்குற கோழி கூண்டு. ஆகிட்டே வந்தால் அது ஒரு சந்தோஷம் தான் இல்லை. பாப்பா இன்னும் கவனிக்கலை போல், குறும்ப கிடக்குது. குறும்ப இன்னும் கவனிக்கல அவ. ஒன்று மட்டும் ரெண்டு இருக்குது. இந்த ஒன்று ரெண்டு குட்டி, ஒரு பெரிய ஆடு. ராகேஷ் அண்ணன் பையனோட வளர்ப்பதெல்லாம். ஃப்ரெண்ட்ஸ்
என்னது? ஐ குறும்பு.
கலந்து பார்க்கவே இல்லை. விளாடு விளாடு. சைமன் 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 கூட கீழே வைப்பா, கீழே வைப்பாப்பா. அப்பளம் போட்டா பாப்பா கையில் கொடுக்குற பயமாக இருக்குது. சின்ன அப்பளம் மாதிரி இருக்குது. சைமன் சாப்பிட்றியா? சாப்பிட்றியா? இன்னைக்கு உனக்கு உனக்கு பிடிச்ச சாப்பாடு இல்லையே, சாம்பார். வாழை இலை எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாப்பாவுக்கு பிடிச்ச வாழை இலை. ஏமாந்துட்டா பாயசம் இன்று இல்லை. இன்னைக்கு அப்பாவோட சாப்பாடு மதிய சாப்பாடு.
போது போது போது.
அப்பா தொல்லை பண்ணோன்னா அந்த சைடு போயிட்டா.
சாம்பார்.
வாழைக்காய், அப்பளம், மாங்காய், கத்திரிக்காய், பூசணிக்காய் போட சாம்பார். இருமல் மட்டும் குறையல. அம்மாவோட உட்காந்து சாப்பிட்றான் நைனிக்கா. ஐயா அப்பா நைஸ் பண்ணுறா அம்மா கொஞ்சமாக சாப்பிட்றதுக்கு. அவளை நம்பாதீங்க.
பொய்
இப்போ முடிச்சாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி செடி, பக்கத்து வீட்டில் முஸ்லீம்காரங்க சொன்னோன்னா அவங்க கொடுத்த செடி இது. இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய கிளையாக இருந்துச்சு. அதை வந்து நம்ம பியூன் அண்ணா அண்ணா பியூன் சொல்லக்கையோ ஒரு மாதிரி இருக்குது, ஸ்கூல் அண்ணா இருக்காங்கள்ல, அவங்களுக்கு ஒரு கொத்து கொடுத்துட்டு, அவங்க வீட்டில் இருக்குதான், ஆனால் ஸ்கூலில் வைக்கிறதுக்காக கேட்டாங்க. ஹெச்எம் சிஸ்டருக்கு அவங்களுக்கு ஹாஸ்டலுக்கு தேவைப்படும்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட ஒரு கொத்து கொடுத்துட்டு, இது குருத்து இருக்குது, கண்டிப்பாக முளைச்சிருந்துங்க பாருங்களேன். குருத்து ரெண்டு இருக்குது, வேர் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இன்னொன்று என்னென்னா, இது பட்டாத்தா வீட்டுக்கு போகும்போது கொண்டு வந்த சீத்தாப்பழம் பாப்பாவுக்கு ஒன்று எடுத்துகிட்டு வந்து நான் வீட்டில் சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டு மீதி அந்த விதை இருந்துச்சா அதை இந்த கவரில் போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். விதை தெளித்து விட்டு போவோம், அம்மா வீட்டில் போட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க, நல்லா முத்துன விதை, நல்லா கருப்பாக இருக்குது, தெரியல உங்களுக்கு காமிக்க முடியல. இருக்கு பாருங்க, இது போட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாம் முத்துன பழம், நம்ம விதையை பார்த்தாலே எல்லாம் தெரியும். காமிக்கிறேன் பாருங்களேன், அந்த குருத்துக்கிட்ட பார்த்தாலே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் விதையோட பக்குவம் எப்படின்னு சொல்லிட்டு. முளைச்சி வர்றதுக்கான அந்த பக்குவம் அந்த ம இதுலேயே இருக்குது. இதுலேயே இதுலேயே ஒன்று முளைச்சி வந்துருச்சு, நானே கவனிக்கலாங்க வீட்டில். இங்கே பாருங்க, முளைச்சி வந்திருக்கு இருந்தால. இதில் இதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் விதைங்களோட பக்குவம் எப்படின்னு சொல்லிட்டு. முனையை பாருங்களேன் எப்படி இருக்குது, குருத்து விட்றதுக்கான அந்த வாய்ப்பு நிறைய இருக்குது. எல்லாத்தையும் வச்சுட்டு பாப்பாவுக்கு கிளாஸ் இருக்குது, சீக்கிரமாக கிளம்பணும். இதை வைக்கலான்னு வந்தோம்மா, நாங்கள் நிற்கிறத பார்த்துட்டு பாலா மாடு மாடு வேற கத்துது. இங்கே பார்த்தீங்கன்னா அம்மா கருவேப்பிலை இது விதைக்காக விட்டாங்க, அந்த பக்குவம் போயிடுச்சு. இங்கே பாருங்களேன், கருவேப்பிலை பாட்டி வீட்டிலேருந்து, இது பட்டு பாட்டி வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து ஃபுல்லாக. இது வந்து நம்ம அன்னாசி பழம் சாப்பிட்டுட்டு அப்பாட்ட கொடுத்து அனுப்புவோம் முளைக்க வைக்கிறதுக்காக. அது இது வந்து பாருங்களேன், கொத்து கொத்தாக கருவேப்பிலை இருக்குது. இது ஒரு மல்லிகை, அது முள்ளு செப்பல் போடாம வந்துட்டேன். இங்கே பாருங்களேன், கொய்யா, நல்ல ஒரு கொய்யா கா பழம். கொஞ்சம் அந்த பக்குவ விதை நமக்கு தெரியும்ல, விதை நல்ல விதையா, அதை அப்படியே ஒரே கொத்தாக போட்டாங்க அம்மா. நல்லா முளைச்சி ஒரே இடத்துல நிறையா இருக்குது பாருங்களேன். இப்போ இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக வந்தோன்னா பிரித்து வச்சுருவாங்க. இந்தால ஒரு மல்லிகைப்பூ கன்று இருக்குது, கொத்து கொத்தாக பூக்குள்ள கீழே செடி மாதிரியே.
ஸ்டார்ட்.
இது பெரிய கனகாமரம். அது பப்பாளி. இது என்ன ஏமாத்துதா, அது பொன் மரமாக இருக்க போதா என்னன்னு தெரியல. இங்கே பாருங்க, சந்தனம் இல்லை, நல்லா பெருசாகிடுச்சு. இது பாப்பாவுக்கு தெரியல, சொரைக்கான்றாங்க. பாருங்க, பரங்கிக்காய், பரங்கிக்காடி பாப்பா அது.
ம்.
அதான் இப்போல்லாம் குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கணும், இது பரங்கிக்காய் சொரைக்கான்னு. காய் தெரியுது, ஆனால் செடி அவங்களுக்கு தெரியல. இங்கே பாருங்க, பரங்கி பூ. இதெல்லாம் பார்த்து ரொம்ப நாளாச்சு. பரங்கி பூலாம் பார்த்தா அப்பா வருஷ கணக்கில் ஆச்சு. மார்கழி மாதம் வர வர அம்மாவுக்கு வசதியாகிடுச்சு. இந்த வாட்டி மார்கழி மாதத்துக்கு அழகாக பிச்சு போட்டுருவாங்க வாசலுக்கு. நமக்கு தான் கிடைக்காது. முன்னாடினாலே வந்து முட்டை எடுத்துகிட்டு போயிடுவோம், அதான் மலர்ந்துரும்ல. இங்கே பாருங்க, பரங்கி பூ பார்த்து ரொம்ப வருஷமாச்சு பரங்கி பூ பார்த்தே. கீரையெல்லாம் மழை ரொம்ப பேஞ்சனா இதாயிடுச்சு, மஞ்சள் விட்டுடுச்சு. இங்கே பாருங்க, மஞ்சள் விட்டுடுச்சு.
இது வந்து அம்மா வந்து பிக்கக்கூடாதுன்னு இருக்காங்க. ஏன்னா முருங்கைக்காய் நீட்டாக காயாம், அதனால் வச்ச விட்டு வச்சுருக்காங்க. காய்க்குனே வச்சுருக்காங்க. இந்த பாருங்க, இந்த அளவுக்கு பாருங்க, அழகாக இருக்குது, பார்க்க ஆசையாக இருக்குது. காய்க்காக இது மட்டும் வச்சுருக்காங்க. இங்கே உள்ளது வந்து முருங்கை மரம் வந்து காய்க்கு மட்டும்தானா. சரி, இதை வச்சுட்டு கிளாஸ்க்கு கிளம்புமா? செடி வச்சாச்சு, போதும். குருத்து மூணு ரெண்டு மூணு வெள்ளை இருக்குது, நாலு இருக்குது வெள்ளை குருத்து, அதுவே வந்துடும். இங்கே ஒன்று இருக்குது. அதுவும் மழை காலத்தில் நம்ம எது வச்சாலுமே சீக்கிரமாக துளுத்து வந்துடும். இது என்னம்மா அது பனங்க முளைக்க, பனம்பழம் வந்து முளைக்கிறதுக்காக போடல. இதை வெட்டி சாப்பிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நாளாகணும். இது முளைச்சி வேர் வரும் சைடில். அது வந்ததுக்கப்புறம் வெட்டினோம்னா நம்ம தேங்காய் குருத்து இருக்குது சாப்பிடுவோம்ல, அது மாதிரி இதுக்குள்ளே சூப்பராக இருக்கும். பனங்காய் பனங்காயை நம்ம பிச்சு பிச்சு இதுமாரி மண்ணுக்குள்ளே போட்டு வச்சோம்னா பனங்கிழங்கு எடுப்பாங்க. ஆனால் நம்ம வந்து அந்த பக்குவம் தெரிய மாட்டேங்குதா, அதனால வந்து இது வேர் விட்டோன்னா இதுலேருந்து வந்து நிறையா அந்த அதான் தென்னை பருப்பு சொல்லுவோம்ல, தேங்காய் பருப்பு முளைச்சி அந்த வெட்டி சாப்பிட்டா ரோட்ல எல்லாம் ரோட் சைடு விற்பாங்கள, அது மாதிரி இதுவும் சூப்பராக இருக்கும். அண்ணமையை வச்சுருக்கிறாரு தெரியுது பாருங்களேன். அவர் வந்தோன்னே தான் வெட்டணும், ஏன்னா அவருக்கு தான் தெரியும் நாள் கணக்கெலாம். இப்போ வெட்டினோம்னா வேஸ்ட்டாக போயிடும், உள்ள பருப்பு நிறைய இருக்காது. காற்றுல பறந்துருச்சு, நானும் கவனிக்கல, சீத்தாப்பழம் விதை பறந்துருச்சு. அப்பாவுக்கு வந்து கொல்லைக்குள்ள வந்து கவரே போடக்கூடாது, அவங்களுக்கு கோவம் வரும். கோவம் வரும்ல அவங்களே சொல்லுவாங்க, கவர் மட்டும் கொல்லையில் போட்டுறாதீங்கம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நல்லா இருக்கு, நல்லா இருக்கக்கா. இது பாரு ஆத்தா நிற்கிறாங்க பாரு.
ம்.
இது மண்ணே பாருங்களேன், நல்லா கருப்பாக இருக்குது பாருங்களேன். நல்லா உரம். அப்போ வந்து ஆடு மாடெல்லாம் இருந்துச்சா, அதில் உள்ள அந்த சாணி எரு அந்த உரம் அது. இதில் வந்து அம்மா மாதிரியே அப்படியே போட்டு போயிடுவோம். ஒரு இடத்துல வந்தோன்னா நம்ம முளைச்சி அடுத்த எப்பயுமே மரக்கண்ணெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு முளைச்ச இடத்துல வைக்காமல் இன்னொரு இடத்துல பிடுங்கி வச்சாதான் அதோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். அதுக்காக இப்படி வச்சுக்கலாம். மண்புழு பார்த்துட்டு வேற பாப்பா பயப்படுறா போகணும்னு. வச்சு வச்சு தண்ணி தெளித்து விட்டுறலாம். இது எப்படி நானும் பட்டுப்பாட்டி மேடாக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த இருக்க பார்த்தீங்கன்னா இந்த வேலியில் வந்து இது வந்து பள்ளமாக இருக்கும், ரொம்ப பள்ளமாக இருக்கும். இப்படி வயலுங்கள்லாம் ஆடு மாடு போகக்கூடாதுன்னு இப்படி கவட்டை மாரி கட்டி விட்டுருப்பாங்களா, அது மாதிரி இங்கே கட்டி விட்டுருப்பாங்க. நாங்கள் அக்கா வீட்டுக்கு பின்னாடி போயிட்டு அக்கா வீட்டுக்கு போயிட்டு இங்கே வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த இதில் வந்து கம்புலேருந்து ஏறி இறங்கும்போது இவ்வளோ பள்ளம் இருக்கும். இந்த இந்த ஹைட்டு அப்போ கிடையாது, இவ்வளோ பள்ளம் இருக்கும். நாங்கள் இப்படி தான் இறங்குவோம். நானும் பட்டு பாட்டியும் இலை பேப்பர் வரைக்கும் கொண்டு வந்து இதில் போட்டு வெறும் குப்பையால் மேடை மேடாக்குனது தான். அதனால் வந்து இது இயற்கை மண் தான். இது நல்லா செடிங்க வளர்ந்து வர மண் தான், இயற்கை இயற்கையான மண் தான், வேறு எதுவுமே கிடையாது. அந்த சைடு கூட வீடு கட்டுறதுக்காக மணல் அடித்தாங்க. ஆனால் இங்கே உள்ளது ஃபுல்லும் வைக்கோல், புல், ஆட்டு மா ஆடோட சாணம், மாட்டோட சாணம், தலைங்க ரொம்ப தலைங்க இலை மரம் வெட்டுறாங்களா அதெல்லாம் அள்ளி கொண்டு வந்து போடுறது. அதனால் அதில் மேடானது தான் இது.
இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது. பிடிச்சி தான் ஏறணும். அவங்க ஹைட்டாக இருப்பாங்க, நாங்கள் ஏறி இப்படி இறங்குவோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கண்டிப்பாக சொல்லுங்கள். இன்றைக்கி அமாவாசை அன்னைக்கு அம்மா வீட்டுக்கு வந்துட்டு ஜாலியாக இருந்துட்டு கிளம்புறோம். நீங்களும் போயிட்டு வந்த அனுபவத்தை பகிர்ந்துங்க. ஓகே, பாய். பாப்பா வீடியோலாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்கிறா, இது என்ன செடின்னு நம்ம சொன்னோமா என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு. பிரியாணி இலை ரெண்டு இலை இலையை இப்படி பிச்சு ரெண்டாக கட் பண்ணி கொஞ்சம் போட்டால் கூட நல்லா வாசமாக இருக்கா. அதுக்காக பிரியாணி செடி இது. நாங்கள் அக்கா வீட்டில் ஒன்று வச்சுருக்கேன், இங்கே ஒன்று வச்சுருக்கேன். ஓகே, பாய். இன்னொன்று வந்து இன்றைக்கி வந்து வீடியோ போட்டிருக்கேன் ஒன்று, பூசணியை வச்சு நம்ம என்னென்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு ஜூஸ்லாம் போட்டிருக்கேன், ஷார்ட் வீடியோ. நீங்கள் அதுலேயும் பாருங்கள். ஏன்னா வந்து நம்ம அமாவாசை அன்னைக்கு தான் சின்ன பீஸாக நமக்கு கிடைக்கும். பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா மற்ற டயத்தில் பார்த்தோம்னா இவ்வளோ பெருசில் தான் கிடைக்கும். அதுக்கு குட்டியாக பீஸ் போட்டு தர மாட்டாங்க அவ்வளோவா. அதெல்லாம் பெருசாக கிடைக்கும் நம்ம கடைங்களுக்கு மாட்டோம். ஆனால் இன்றைக்கி ஒரு சான்ஸ் என்னென்னா அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக பூசணி பீஸ் விற்பாங்க. அதை எப்படி ஜூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வீடியோவில் போட்டிருக்கேன், கண்டிப்பாக பாருங்க. ஷார்ட் வீடியோ போட்டிருக்கேன். ஓகே, பாய். Rakinayo.